இந்த கருப்பனை காண உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உன் மனதிற்கு நெருக்கமானவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்றுதானே நீ இத்துணை காலமாக குழப்பமடைந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது அவர் உன்னை பற்றி நல்விதமாகத்தான் நினைப்பார். நீதான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லையே. உனக்கு மற்றவர்களுக்கு துரோகத்தை இழைப்பதற்கு கூட தெரியாது. அப்படி எண்ணுவதற்கு கூட உன் மனம் வராது. அப்படிப்பட்ட நிலையில்தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னிலை என்னவென்று அவருக்கு புரிந்து கொண்டு விட்டது. இனி எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். உன் கவலைகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். இனி எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் உனக்கு கருணை காட்டுவதை விட உனக்கு கை கொடுப்பது தானே நல்விதமாக அமையப் போகும். அப்படித்தான் நல்விதமாக உனக்கான விஷயத்தை நான் இங்கு தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். உன் மனதை திடப்படுத்திக்கொள், உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ இதை பார்த்தும் இங்கு மனம் கலங்காதே. எல்லாம் என் கருப்பன் பார்த்து கொள்வான். அவன் பாதத்திற்கடியில் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டேன். இனி எனக்கு என்ன இருக்க போகிறது? அவன் என்னருகில் இருக்கும்போது, அவன் கண் கொண்டு என்னை பார்த்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் பார்த்து உன் மனம் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு நாளைக்குத்தான் இந்த வேதனையும் சோதனையும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? அந்த சோதனையான கட்டத்தை தாண்டி வந்து இப்பொழுது என் பிள்ளைகள் நலம் பெறும் நல்வாய்ப்பினை தருவதற்காக உனக்கான தேடலை உன்னிடத்தில் நான் கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். இதுதான் வாழ்க்கை என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையிலே சில ஏமாற்றங்களும் அவமானங்களும் உன்னில் வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் என் தங்கமே, உனக்கான நல்லதொரு வாய்ப்பினை தருவதற்காக இந்த கருப்பன் இப்பொழுது நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எதற்காக வேண்டுமானாலும் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கட்டும். ஆனால் தாங்க முடியாத கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயோ? என் தங்கமே, நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன்னை கீழே தள்ளி விட்டவர் எல்லோரும் அங்கு என்ன செய்கிறார் ஏது செய்கிறார் என்று உன்னை மட்டுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனால் ஒன்றை மட்டும் என் பிள்ளைக்கு நான் இங்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். காலம் கடந்து கொண்டு போகிறது, இன்னும் நமக்கான நேரம் மட்டும் வரவில்லையோ என்று நீ காத்திருந்த இந்த தருணமானது நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் கண்ணின் மணியை உன் வேண்டுதலை மட்டும் நீ இங்கு வலுவாக வைத்துக்கொள். அதிலிருந்து பின்வாங்காமல் உனக்கான வெற்றியின் தருணத்தை மட்டும் வைத்துக்கொள். நிச்சயம் அதற்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும்.
நமக்கானது நடக்குமோ நடக்காதோ என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக இங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உனக்கானது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உன் மனம் விரும்பும் எதையும் நீ இழக்கப் போவதே இல்லை. அதை மட்டும் நீ நிலைநிறுத்திக்கொள். உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்த்து கொள்வதற்கு தானே நான் வந்து இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கு வெற்றி வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் தருகின்ற மாற்றம் உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது என்பதில் நீ தெளிவாகவே இரு. நீண்ட காலமாக என்னிடம் கேட்டது, நீண்ட காலமாக இதற்குத்தானே நீயும் ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய். அதன் பிறகும் எதற்காக இங்கு சற்றும் யோசிக்கின்றாய்? என் தங்கமே, நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியை தரும்போது உன் உறவினரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். யார் என்ன நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையை மாற்றப்போவது இந்த கருப்பனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கும். எது எப்படி வர வேண்டுமோ அது அப்படி வருவதற்கான எல்லா வேலைகளையும் நான் ஆரம்பித்து விட்டேன். இறுதி கட்ட பணிகளில் இருந்து கொண்டு இருக்கும்போது சற்றும் நிலை தடுமாறிக்கொண்டு இருக்காதே. நான் விரும்பாமல் என்னை இங்கு எதுவுமே இழக்கப் போவதில்லை என்று உனக்கு உறுதியாக தெரியும் அல்லவா? உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் இந்த கருப்பன் ஏற்படுத்தி தந்ததாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக நீ என் வார்த்தைகளை இங்கு கேட்டும் கேட்காமலும் சென்று கொண்டு இருக்கின்றாய்? சில சமயத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை பார்த்து என்ன நடந்து என்னாக போகிறது, எல்லாம் பயனற்றவையாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது, நம் வாழ்க்கைக்கு ஒன்றும் உதவாதது போல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, கையில் ஏந்தி கொண்டே இருக்கின்றாய். இனி எல்லாம் எனக்கு இழந்தது தான் இருந்து கொண்டு இருக்கின்றது, மீட்டு எடுப்பேனா மாட்டேனா என்று யோசிக்கின்றாய். நான் சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன், எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கும் போது உன் வெற்றியும் உன் வசமாகத்தானே மாறப்போகிறது. உன் மனமருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. கடந்து வந்த பாதை அப்படியே கடந்துவிட்டு போகட்டும். நானே உனக்கானவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எங்கே எதை தேடி இழைந்து கொண்டு இருக்கின்றாய்? எதை தேடி மழ வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கு பதில் பேசாமல் உனக்கான சூழ்நிலையை நீ துணையாக இந்த கருப்பனை மட்டும் வைத்து கொண்டு இரு. இந்த கருப்பண்ண சாமி நான் உனக்குள்ளே இருந்து கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டு இருக்கும்போது வெற்றி உன்வசமாகத்தான் மாறும். நான் விரும்பாமல் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை செய்ய முடியாது அல்லவா? என்னை மீறி எதுவும் நடக்காது என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் தங்கமே, நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மகிழ்ச்சியை பிரதானமாக வைத்து கொண்டுதான் உன் செயலை உனக்கு பதிலாக இங்கு செய்து முடிக்க நானே முடிவை எடுத்து விட்டேன். உன் முடிவை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது உனக்கான பதிலை நான் தராமல் விட்டு விடுவேனா? காலங்கள் கடந்து கொண்டு இருந்தாலும் உனக்கானவரை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பது என் முதற்கடமையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு மகிழ்ச்சியை தான் தரப்போகிறேன். பதற்றப்படாதே, எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. பிரம்ம முகூர்த்தம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும் போது மகிழ்ச்சியும் களை கட்டத்தானே போகும். அந்த நல்ல நேரத்தையும் காலத்தையும் உனக்கு நான் தருவதற்கு வந்து இருக்கும் போது கஷ்டம் வந்து விட்டது என்று நிதானத்தை இழந்து விடாதே. அதையெல்லாம் பறந்துவிட்டு உனக்கான விஷயத்தில் நீ உனக்கான பாதையை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கொள். நிச்சயம் வெற்றி உன்னை வந்து சேரும். வெற்றி வசத்தனை நான் உனக்கு தருவதற்காகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள் என் பிள்ளையே. சிறிது சிறிதாக பிரச்சனை வரும்போது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதுதானே போனால் போகட்டும் என்று அதை சர்வசாதாரணமாக நீ விட்டு விடாதே. உன் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக நீ கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக அதை ஆழ்மனதில் ஆழ்மனதோடு சிந்தனை செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதில்லை. எதுவாயினும் சரி, அதை எப்படி சிந்தித்து செயல்பட வேண்டும், எப்படி அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உனக்கான காரியத்தை இங்கு செயல்படுத்த முடியும். உனக்கு வெற்றி என்பது உறுதியாக்கி இருக்கும்போது யாருமில்லை என்றெல்லாம் நீ நினைக்க வேண்டாம். நீ என்னை நம்பி முழுமையாக வந்திருக்கும் என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்குது என்பதை மட்டும் யோசித்துப்பார், சிந்தித்துப்பார். உன் வெற்றிக்கான தேடலை தேடிக்கொண்டே இரு. வெற்றியை நான் உனக்கு தருவதாக வந்து இருக்கும் போதும் உன்னை புறக்கணித்து விட்டு உன் அன்பை தூர எறிந்து விட்டு போனவர்கள் எல்லோரும் இப்பொழுது உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். மனதிற்குள்ளே புழுங்கிக் கொண்டே இருக்காதே. நீ படும் கஷ்டமெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்காக அமைதி காக்கிறேன் என்று எண்ண வேண்டாம். என் தங்கமே, இந்த நிலைகளையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவுபடுத்த உன் கருப்பன் நான் வந்து இருக்கும் போது நடப்பதை எல்லாம் நினைத்து உன் மன பதற்றம் அடையாதே. எல்லாம் உன் நல்லதுக்காகத்தான் இங்கு நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.